Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, Muppadai Training Academy TNUSRB SIPC 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும், அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா 7200400395 அல்லது 398 என்ற நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. திருச்சி அண்ட் வேலூர் ரெண்டு பிரான்ச்சஸ்லயுமே அட்மிஷன் போயிட்டு இருக்கு. சோ அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து பாத்தீங்கன்னா சைரன் TEST BATCH. So ஏற்கனவே இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தி உங்களுக்கு விவரம் தெரியும். சோ ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லியிருந்தோம். சோ 10,000க்கும் மேற்பட்ட அந்த கேள்விகள் இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. சோ பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்க்ளூசிவா பிசி டெஸ்ட் பேட்ச்க்கான தீரன் எடுத்துட்டு வந்திருக்கோம். சோ 8000 பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய இது வந்து மார்ச் 6 முதல் தொடங்குது. சோ இதனுடைய விலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1600 ரூபாய். இதுவும் அதே மாதிரி தான், ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச், நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி ஒன்னு, நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு. சோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான கடைசி தேதி வந்து மார்ச் 6. அதுக்குள்ள நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா தான் இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு. சோ இதுக்கான அட்மிஷனும் நடைபெறுகிறது. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் வச்சிருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.
Hi guys, welcome to Pazhamudircholai. என்ன சார் முப்படை ட்ரைனிங் அகாடமின்னு சொல்லாமல் பழமுதிர்ச்சோலைன்னு சொல்கிறீங்களா? ஆமாம்மா, பழமுதிர்ச்சோலைக்கு தான் வந்திருக்கேன். ஓகேங்களா? பழமுதிர்ச்சோலையிலேருந்து தான் இன்னைக்கு தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ எஸ்ஐ எக்ஸாம் வேறு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. குழந்தைங்க நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரிசல்ட் நல்லபடியாக வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காகவும் தான் பழமுதிர்ச்சோலை வந்தேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வேலை பார்க்கும்போது முருகர் என்ன சொன்னார்னா, என் வேலை பார்த்தது போதும், வேலையை போய் பாரு, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க பாரு, அந்த ஏஜ் டவுட்டை போய் கிளியர் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஏஜ் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இங்கேருந்தே உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமா இல்லையா அப்படின்னு டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இன்னும் வெப்சைட்டில் சேஞ்ச் பண்ணாத வரையும் அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை நினச்சி கவலைப்படாமல் தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இன்னும் அது டவுட்லேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா மனசில் ஒரு டவுட்டோடவே தான் பயணிக்கணும். இப்போ பாருங்க, நான் கோயிலுக்கு வந்துட்டேன், எனக்கு ஒரு தெளிவு பிறந்துச்சு. நான் அந்த கோயிலேருந்து சொல்கிறேன், உங்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கணும்ல. கண்டிப்பாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கிறதுனால அதை வச்சுட்டு இப்போ படிக்க ஆரம்பிங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம். ஏன்னா படிக்கிறது எனக்கு வேஸ்ட்டாக போக போகிறது. தயவு செஞ்சு படிங்க. ஸோ இன்னும் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா முருகர் கூட கோச்சு பாருங்க. ஸோ கண்டிப்பாக படிங்க, படிச்சுட்டு அந்த வேலையை வாங்கிறதுக்கு பாருங்க. நான் அடுத்த கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் உங்க படிக்கிற வேலையை பாருங்க. ஸோ பார்ப்போம், இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.